Today headlines. ஈரானின் அடுத்த திட்டம் மூன்றாம் உலகப் போருக்கான நகர்வு, நிபுணர்கள் எச்சரிக்கை. இஸ்ரேலின் தாக்குதலில் அதிர்ந்த ராஃபா நகரம், ஆறு குழந்தைகள் உட்பட ஒன்பது பேர் பலி. திடீர் சுற்று வளைப்பு, நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோர் வெளியேற்றம். ஈரான் இஸ்ரேல் மோதல், வேகமாக உயரும் மசகு எண்ணெயின் விலை. செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான மோதல் மூன்றாம் உலகப் போராக வெடிக்குமா என்ற அச்சம் உலக நாடுகளுக்கு மத்தியில் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரானின் அடுத்த திட்டம் தொடர்பில் நிபுணர்கள் பலர் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி இரவில் ஈரான் இஸ்ரேல் மீது முன்னூறுக்கும் அதிகமான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நிகழ்த்தியது. எனினும் அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா உதவியுடன் இஸ்ரேல் அந்த ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து நேற்று அதிகாலை ஈரானில் உள்ள இஸ்பஹா நகர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் அதில் ஒரு முக்கியத்துவம் உள்ளது. அதாவது இஸ்பஹானில் அணுமின் நிலையங்கள் காணப்படுகின்றமையால் ஈரானின் அணுமின் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் நடத்திய ஒரு ஒத்திகையாக அது இருக்கலாம் என கருதப்படுகிறது. அந்த வகையில் இஸ்ரேல் இராணுவ இஸ்ரேல் ஈரானுடைய அணுமின் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துமானால் அது பெரிய போருக்கு வழிவகுக்கும் என்பதுடன் அணு ஆயுத போராக கூட வெடிக்கலாம் என நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை ஈரான் நேரடியாக தாக்குதலில் ஈடுபடாமல் தனது ஆதரவாளர்களான ஆயுத குழுக்கள் மூலம் பயங்கர தாக்குதலில் ஈடுபடலாம் என நிபுணர்கள் கூறியுள்ளனர். ஈரானுக்கு பாலஸ்தீனத்தின் ஹமாஸ், லெபனானின் ஹிஸ்புல்லா, ஏமனின் ஹவுதிகள் மற்றும் ஈராக்கில் உள்ள சில குழுக்கள் என பல ஆயுத குழுக்களின் ஆதரவு உள்ளது. எனவே இந்த ஆதரவு குழுக்கள் இஸ்ரேல் மீது பயங்கர தாக்குதல் நிகழ்த்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு பெரிய போர் வெடித்து அது மூன்றாம் உலகப் போராக மாறவும் வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் யூகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் பாரிசுக்கு தென்புறமாக கைவிடப்பட்ட அலுவலக கட்டடம் ஒன்றை ஆக்கிரமித்திருந்த புலம்பெயர்ந்தோரையே அந்நாட்டு அதிகாரிகள் வெளியேற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் விளையாட்டு விழா ஆரம்பமாவதற்கு சுமார் மூன்று மாதங்களே உள்ள நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஒலிம்பிக் விளையாட்டு விழாவுக்கு முன்னர் பாரிஸ் நகர் சிறப்பாக இருக்கின்றது என காட்டுவதற்காக அதிகாரிகள் முயற்சிப்பதாக பிரான்ஸ் தொண்டு நிறுவனங்கள் குற்றம் சாட்டியுள்ளன.
பாரிஸின் தென்பகுதியில் உள்ள புறநகர் வெற்றி சூர் சியேன் என்ற இடத்தில் உள்ள கைவிடப்பட்ட கட்டடத்தில் தங்கியிருந்த புலம்பெயர்ந்த மக்களை இவ்வாறு வெளியேற்றப்பட்டுள்ளனர். கைவிடப்பட்ட கட்டடத்தில் சுமார் நானூற்றி ஐம்பது புலம்பெயர்ந்தோர் வசித்து வந்ததாக அங்கு அரசு சார்பற்ற நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் பதிவு செய்யப்பட்டிருந்த போதிலும் வீடுகள் கிடைக்கும் வரை காத்திருந்தனர் எனவும் அந்த கட்டடத்திலிருந்து வெளியேறுமாறு இந்த வார முற்பகுதியில் அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் இராணுவத்தால் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக ராஃபா பகுதியில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஆறு குழந்தைகள் உட்பட ஒன்பது பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதல் ராஃபாவின் அருகில் உள்ள டெல் சுல்தான் நகரில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட ஆறு குழந்தைகள், இரண்டு பெண்கள், ஒரு ஆண் ஆகியோரின் உடல்கள் யூசப் அல் நஜர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காசா மீது தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் காசாவின் வடக்கு பகுதியை ஏறக்குறைய உருக்குலைத்து விட்டது என பாலஸ்தீன தரப்புகள் கவலை வெளியிட்டுள்ளது. தெற்கு காசாவின் கான் யூனிஸ் நகரம் இஸ்ரேல் இராணுவத்தின் கொடூர தாக்குதலுக்கு உள்ளானது. இதன்படி தங்களது இலக்கு முடிந்துவிட்டதால் இந்த நகரிலிருந்து வெளியேறுவதாக தெரிவித்திருந்தது. மேலும் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக போரின் நோக்கம் நிறைவேற ராஃபா மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என இஸ்ரேல் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான மோதலின் காரணமாக சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையானது இன்று உயர்ந்துள்ளது. அதற்கமைய சர்வதேச சந்தையில் டபிள்யூ டி ஐ மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்தி மூணு தசம் பதினான்கு அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலையானது எண்பத்தி ஏழு தசம் இருபத்தி ஒன்பது அமெரிக்க டாலராக உள்ளது. அதேவேளை சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை ஒன்று தசம் எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. ஈரானிய நகரம் இஸ்பஹான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பின் மசகு எண்ணெயின் விலை சடுதியாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் எண்ணெய் வளம் மிகுந்த ஈரான் நாட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலின் இந்த தாக்குதலானது இரு நாடுகளுக்கிடையிலான மோதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடும் என இராணுவ ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை இந்த தாக்குதலுக்கான மூலத்தை ஈரானிய இராணுவம் இன்னும் கண்டறியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.